காலர் வச்சாதான் கொஞ்சம் லூஸ் வரும். காலர் வச்சுட்டே போட்டு காட்டுறேன்.
<laughs>
அதில் காலர் மட்டும் பிச்சு பிச்சைக்காரனுக்கு போட்டுருவாங்க. கவுண்டமணி செந்தில்.
ஒர்க் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. பட்டன் பட்டி காஜா அடிக்கணும்.
ஆமாம்.
அது சீக்கிரம் அடிச்சு கொடுத்துருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ. ஏன்னா நம்ம போன வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், மனோ வந்து பார்த்தீங்கன்னா சட்டை தைக்க வந்து கற்றுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அதை கேட்டது நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து மனோ சட்டை தைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சட்டை தைக்கலான்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இன்றைக்கி அவர் சட்டை தைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம்.
ஆமாம், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ப்ராப்பராக இன்னும் கற்றுக்கல, இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
அது ஒரு மாதிரி லைன் ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த துணி நூல் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஒரு அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா தைக்க முடியல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம், இது கொஞ்சம் கதர் சட்டை மாதிரி இருக்குது, பார்ப்போம்.
ஆமாம், மனோக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டை தைக்கிறாரு. ஸோ பார்க்கலாமா?
பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உள்ள வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. போங்க வீடியோ பார்க்கலாம். நான் ஆரம்பிக்கலாமா?
ஆல்ரெடி வந்து துணி அளந்து கட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஆ, எந்தெந்த பார்ட்ஸ் எங்கெங்கே இருக்குது பார்த்துக்கலாமா?
இப்போ ஸ்டிச் பண்ணுறது தான் வேலை. ஆமாம், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து கை ஃபுல் ஹேண்ட் தான் வெட்டியிருக்கேன்.
ஃபுல் ஹேண்டா?
ஆமாம், இது வந்து கை, ஓகேவா?
ஆ. ம்.
கை பார்ட்ஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது ஃப்ரண்ட் பார்ட். இது
ஃப்ரண்ட்டு ரெண்டா வருமா?
ஆமாம் ஆமாம், இது வந்து லெஃப்ட் சைடு பாக்கெட் சைடு வரும்.
ஆ.
ஓகேவா?
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த இது கேன்வாஷ்லாம் வச்சு அயன் பண்ணியாச்சு.
கேன்வாஸ்லாம் வச்சு அயன் பண்ணி மடித்து தச்சுட்டேன்.
ஆ
கேன்வாஸ்லாம் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ரைட் சைடு.
ஆ.
ஓகேவா?
அது கேன்வாஷ் இல்லை.
ஆமாம், இப்படி தான் வரும்.
ம்
இது பட்டன் பட்டி, இது காஜா பட்டி.
ம் ம்.
ஓகேவா? இன்னும் இதில் பாக்கெட் வைக்கணும்.
சரி, ஓகே.
ஃப்ரண்ட் ரெண்டு வந்துருச்சா?
ஆ.
நெக்ஸ்ட் வந்து பேக். இது வந்து பேக்.
ஆ, ஒரே பீஸாக வரும்.
ஆமாம், பேக்கில் வந்து இது இந்த கழுத்து யோக்கு வரும்ல, இந்த இது டபுள் இது வரும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
ஓகேவா? ஆக மொத்தம் பார்ட்ஸ் எல்லாமே ரெடி.
அவ்வளோதானா? அதெல்லாம்?
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து காலர்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ.
காலரும் கேன்வாஸ் வெட்டி தீர்த்தி எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன்.
ம் ம்.
காலரு வந்து ஸ்கஃப்பு, இங்கே தான்
கை ஸ்கப்.
கையோட ஸ்கஃப் இது ரெண்டு.
ஆ.
இது வந்து பாக்கெட்டுக்கான துணி. இதுதான் மீந்த துணியே. இதில் நானும் பார்த்து பார்த்து கட் பண்ணேன், மீறுமோ மீறாதோன்ட்டு கரெக்டாக வந்துச்சு.
கரெக்ட் ஆயிடுச்சு. ம். சரி, உனக்கு இதில் எது சிக்கலான ஒரு இது?
சிக்கலான இதுனா துணி தைக்கிறதுல சார் மொத்தமாவா?
ஆ, துணி தைக்கிறதுல.
சிக்கலான இதுனா கை தான் எனக்கு சரியாக வர மாட்டேங்குது. இன்னமும் சார் இது வரைக்கும் வரல, இது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, இதுக்கப்புறமா வர.
சும்மா சொன்னேன், இதுக்கப்புறம் நல்லா வரும்னு.
கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வரல, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தது.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்துச்சு.
ஆ இப்போ இது ஏன்னா அது சட்டை வந்து கிளாத் அப்படி இருந்தது.
இப்போ இது பண்ணி பார்ப்போம் கரெக்டாக.
இந்த கிளாத் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கு.
இது கொஞ்சம் நல்லா இருக்குது கிளாத்து. ஏன்னா அது வந்து நூல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தது பாலிஸ்டரில்.
ஆ
இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்
மொத்தத்தில் எல்லாமே தைச்சிருவேன்.
சரி ஓகே.
கை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஏற்றணும்.
இதில் நல்லா வரும் சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம் ம் சரி ஓகே,
பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டை தச்சு பட்டன் பட்டி காஜா பட்டிலாம் வெட்டி போட்டு காட்டுறேன் மனோவை.
போட்டு பார்க்கலாம் நம்ம கரெக்டாக. ம் சரி ஓகே,
ஆ சரி ஓகே.
தைக்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓ ஸ்டார்ட் பண்ணலாமே.
சரி ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ம் சரி வாங்க.
ம்
என்ன இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது ட்ரெஸ்ஸு?
ட்ரெஸ்ஸு தைக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்தையும் இணைச்சிட்டோம்.
ஆ கழுத்து பட்டி வச்சு அந்த முதுகு இது வச்சா?
ஆமாம், பேக்கு இது வச்சுட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்தையும் இணைச்சி இப்படி தான் இருக்குது.
ஆ ம் சூப்பர்.
ஓகேவா? பேக்கு இது ஃப்ரண்ட்டு.
ம்
இதுக்கப்புறம் தான் கையை ஏற்றணும். அதுதான் நமக்கு கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக இருக்கும்.
ம்
அதை தான் இப்போ பண்ண போகிறோம்.
சரி ஓகே. கை ஏற்றிட்டு, கை ஏற்றுறது என்னென்னா அந்த கை ஒன்று பெருசாக வந்துடும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சட்டை பெருசாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இந்த இது மட்டும் எனக்கு கரெக்டாக வரல இது வரைக்குமே.
ஆ சரி ஓகே.
இந்த அகலம் பார்க்கலாம், இது எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம்.
இந்த வாட்டி வந்துடும் நினச்சிக்கினே பண்ணு வந்துடும்.
ம் சரி ஓகே, கண்டிப்பாக.
ம் கால்வாசி முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாக்கெட்லாம் பாருங்க வச்சு முடிச்சாச்சு.
ஆமாம், ம் பாக்கெட்லாம் வச்சாச்சு. இதுதான் ஃப்ரண்ட்டு.
ம் ம் இதுக்குன்னு ஒரு அட்டை வச்சிருப்பே பாக்கெட் வைக்கிறதுக்கு.
ஓகேவா? அந்த அட்டையை தான் காணோம். தேடி தேடி பார்த்துட்டு அப்புறம் நானே கையாலே மடித்து தீத்தி தீத்தி வச்சு தைச்சிட்டேன்.
சரி ஓகே. சரி கை அட்டாச் பண்ணி பார்க்கலாம்.
ம் சரி ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
ம் ம் அண்ணா எல்லாம் கரெக்டாக வருதா?
ம் ஓரளவுக்கு வருது.
ஓரளவுக்கா?
ஆமாம், ஃபைனலாக பார்ப்பேன் எப்படி வருதுன்ட்டு.
ம் ஃப்ரெண்ட்ஸ் மனோ போகிற ஸ்டிச்சிங்லாம் பாருங்கள், நேராக போகுது.
எங்கே நேராக போகுது, கிராஸாக போகுது.
ஏன் நல்லா வரலையா?
சரி பார்க்கலாம் ஃபைனலாக.
கை எப்படி என் ஸ்டைலில் தைக்கிறியா இல்லை சட்டை தைக்கிற ஸ்டைலில் தைக்கிறியா?
உன் ஸ்டைலில் தான் தைக்கிறேன்.
சரி ஓகே. ஸ்டார்டிங் அப்படி தான் தைக்கணும், போக போக தான் கற்றுக்கணும் எல்லாத்தையும்.
ம் சரி,
ம்
எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சரி ரெண்டு கை ஜாயின் பண்ணிட்டியா?
ஆ இது ஒரு கை வந்துச்சா?
ஆ
நெக்ஸ்ட்டு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துடுச்சு. ஏன்னா ரெண்டு கை சேர்த்துட்டான்ல, அதனால்.
இது ஒரு கை.
சரி ஓகே.
அவ்வளோதான்.
சரி பார்க்கலாம்.
ம் சரி.
ம் காலையில் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சட்டை வந்து கட் பண்ணுறது உட்காந்தாரு. நேற்றே முடிஞ்சிச்சு அந்த வேலை.
ஆமாம்,
தைக்கிறதுக்கு காலைல தான் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தாரு. இப்போ டைம் என்ன ஆகுது?
டைம் என்ன ஒரு 4 மணி, 4:30 5 ஆக போகுது.
எப்படி இருந்தாலும் ஒரு 12 மணிக்கு மேலே தான் உட்காந்துருப்பல.
ஆமாம்,
சரி, இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கே?
இன்னும் வந்து எந்த ஸ்டேஜ்னா கை ஏற்றியாச்சு.
எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், கப்பும் அட்டாச் பண்ணியாச்சு.
ஆ
இன்னும் காலர் மட்டும் பண்ணணும்.
சரி, ஓகே.
காலர் மட்டும் பண்ணிட்டோம்னா காலர் பண்ணி, ஆமாம், ரெடியாகவே இருக்குது காலர்.
காலர் எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. பட்டு அது சட்டையில் ஏற்றணும்.
இதை அட்டாச் பண்ணால் போதும். காலர் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதை அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அடியில் வந்து ஆமாம் மடித்து தைச்சிட்டா வேலை முடிஞ்சுது.
ம், மடிச்சு தைக்கணும்.
சட்டை ப்ராப்பராக ரெடி ஆகிடும்.
I am waiting.
அப்படியே போய் பட்டன் அடிச்சுன்னு வந்து போட்டுக்கலாம்.
சரி, ஓகே. என்னோட சேர்ந்து இங்கே எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு சட்டை ஃபினிஷிங் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு.
நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எந்த அளவுக்கு வருதுன்னு நானும் எதிர்பார்க்கல.
இந்த வீடியோ என்னமோ ஒரு நிமிஷம், இந்த வீடியோ என்னமோ ஒரு 8 நிமிஷத்தில் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த சட்டை தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆச்சு.
8 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரி, சும்மா போட்டு காட்டு மேலே எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ காலர் இல்லாததுக்கும் காலர் இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு.
வேணாம், காலர் இல்லைன்னா இந்த இடம்லாம் டைட்டாக இருக்கும்.
ஆ,
காலர் வச்சாதான் கொஞ்சம் லூஸ் வரும். காலர் வச்சுட்டே போட்டு காட்டுறேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஏன் போட மாட்டேங்கிறேன்னு.
அப்புறம் அப்புறம் அந்த படத்தில் வர கதையாயிடும்.
எந்த படம்?
ஏதோ ஒரு படத்தில் காலர் மட்டும் பிச்சு பிச்சைக்காரனுக்கு போட்டுருவாங்க. கவுண்டமணி செந்தில் படமா? அதான் சொல்கிறேன், நீங்கள் எங்கேயும் சரி பார்க்கலாம்.
சரி, ஓகே, ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்கலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் காலர் மட்டும் ஏற்றிட்டு பட்டன் அடிச்சுட்டு போட்டு காட்டுறேன்.
சரி, வெயிட் பண்ணதே பண்ணிட்டோம்.
ம் சரி, ஓகே.
காலர் தான் பார்க்கலாம். மனோ கையில் எவ்வளோ திறமை வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு என்னோட இந்த மிஷினில் இதோட எத்தனை சட்டை நல்லா இல்லாமல் தைச்சதும் ஓகே, நல்லா தைச்ச சட்டையும் ஓகே, சேர்த்து எத்தனை சட்டை இது?
இன்னும் ஒரு 4 சட்டை தைச்சாச்சு.
டேய், 4 சட்டையா?
ஏன் 4 இருக்காது?
நானும் அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமாக இருக்குன்றியா? அப்போ 4க்கும் 5வது சட்டை இது.
அப்பாவுக்கு ஒரு சட்டை, இங்கே ஒரு சட்டை, 3 4, இது 5வது சட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
ம், சரி, ஓகே.
நான் சன்னியா சட்டை கரெக்டாக இருக்கா?
எனக்கு கரெக்டாக இருக்கு, உனக்கு தான் எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா இருக்கா?
ம்
எல்லாமே ஒர்க் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. பட்டன் பட்டி காஜா அடிக்கணும். ம், அது சீக்கிரம் அடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
அடிச்சு வந்துடுறியா?
அதை போய் அடிச்சுட்டு வந்து போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சட்டை தச்சு முடிச்சிட்டாரு. ஸோ அந்த சட்டை எனக்கு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, போயிட்டு சட்டையை பட்டன் அடிச்சு வந்துடுறேன்.
ம் சரி, ஓகே.
சரி, சூப்பராக இருக்கு. காலெல்லாம் நல்லாவே தச்சுது. நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
இன்னும் நீ போட்டு காமிச்சா இன்னும் அதை விட சூப்பராக இருக்கும்.
அதான் பட்டன் அடித்து நான் போட்டு பார்த்தா தான் தெரியும் என்னென்ன குறை பண்ணியிருக்கோம், எது எது எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும்.
சரி, ஓகே.
ஏன்னா என் அளவுக்கு தான் தைச்சது அது, எனக்கு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
போய் எனக்கு லொட லொடன்னு இருக்குது.
சரி, நான் போய் பட்டன் அடிச்சுட்டு வரேன், பார்க்கலாம்.
ம், சரி, ஓகே.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டை தைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காட்டாமல் போட்டு அவர் ஃபஸ்ட்டு கண்ணாடி பார்க்குறாரு.
அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து கஷ்டப்பட்டு தைச்சேன்ல, எப்படி தான் வந்துருக்குதுன்னு பார்ப்போன்னு பார்க்குறேன்.
திரும்பி
ஓகேவா?
Okay okay, super.
ம் என்ன சொல்ற?
ம், நல்லா இருக்கு உண்மையாகவே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள பனியன் போடாமல் இந்த சட்டையை ஆனால் போட முடியாது.
ஆமாம்.
இப்போ பட்டன் அடிச்சுன்னு வந்தாச்சு. பட்டன்லாம் வந்து கடை இருக்குது இங்கே, கொடுத்தா அடிச்சு கொடுத்துருவாங்க.
ம். இது கத்தர் சட்டை சொல்லுவாங்களா?
கதர் தான் அந்த உள்ளே போட்டிருக்க பனியன் வெளியே தெரியுது பாருங்க.
ஆமாம்.
பனியன் போடாமல் இந்த சட்டைலாம் போட முடியாது.
ம் ம்.
நிறைய பேர் ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு சுற்றுவாங்க, நம்ம இந்த கலர் வேணாம் போட்டிருக்கோம்.
ஆ. சூப்பராக இருக்குது. இந்த கலர் உனக்கு நல்லாவும் இருக்குது, சட்டையும் நீ சூப்பராக தச்சிருக்க. ஆமாம், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை எல்லாமே சூப்பராக தச்சிருக்க. Well done well done.
ஓகேவா?
ம். ஃப்ரெண்ட்ஸ், மனோ தச்ச சட்டை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எனக்கு ஒரு குறை என்னன்னா அந்த பாக்கெட் தான் லைட்டாக கொஞ்சம் தள்ளி வச்ச மாதிரி இருக்கு.
ஏன்? ஆ, முன்னாடி வச்சுருக்கேன் நான்.
இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு முன்னாடி வச்சிருக்கோம்.
ம்.
அதான் தப்பு. ஆனால் கரெக்டாக தெரியுது, ஆனால் எனக்கு அது தெரியுது பார்க்கறதுக்கு.
அது ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா நீ அதை தச்சிடல, நான் தான் உனக்கு தெரியும். டக்குன்னு பார்க்கும்போது அது தெரியாது.
ஆமாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கணும்.
சூப்பராக இருக்கா, வேற மாதிரி.
ஓகேவா? ம். கையெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
சரின்னு ஆர்டர் எடுத்துடலாமா சட்டை தைக்கிறதுங்களா?
என்ன ஆடுற? இல்லை, இன்னும் கொஞ்சம்
பரவாயில்ல, வேற மாதிரி.
இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வரணும்.
ம் ம்
ஏன்னா நம்ம துணின்றதுனால அசால்ட்டாக தைச்சிட்டோம்.
ம்
வேற யார்தான் வாங்கி தைக்கிறேன் வீணாக்கிட்டா அப்புறம் மாற்றி தரணும்.
ம்.
அதுக்காக
சூப்பராக தைச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
சரி, ஏற்கனவே ஒரு சட்டை தைச்சோம்ல, அது அது இப்போதான் பட்டன் அடிச்சிட்டாங்க.
ஆமாம், அதையும் பட்டன் அடிச்சாச்சு.
சரி, இது மட்டும் எங்கே எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ட்டு.
ம். ஆ.
அதான் அப்பாவுக்கு சட்டை தைக்கிறோம்ல,
இவர் என்ன அங்கே பட்டன் அடிக்கிற இடத்த போய் ஏதாவது கோளாறாக இருக்குது, ஏதாவது கை இப்படி தைச்சிட்டோம் அப்படி தைச்சிட்டோம் இருந்தாலும் அது போட்டுக்கலாம். பட் எந்த இது தெரியாதுன்னும் போது அது போய் கொடுக்கும்போது யார் பார்த்து சட்டை தைச்சேன்னு கேட்டால் என்ன தான் கோத்து விடுவார் அவர். சன் இந்த மாதிரி வீட்டில் இருக்குதாங்க மிஷின் வாங்கி போட்டு.
வீட்டில் நாங்கள் இப்போதான் கற்றுக்குறாங்க அப்படின்னு.
ம்.
ஆல்ரெடி ப்ளவுஸ் தைப்பாங்க, இப்போ சட்டை.
அதாவது இது எப்படி இருக்குன்னா, நல்லா இருந்தா நான் அதாவது நல்லா இருந்தா மனோ தச்ச மாதிரி, நல்லா இல்லைன்னா நான் தச்ச மாதிரி.
அவர் ஆனால் எதுவும் கேட்கல.
ஆ ஆ
அவருக்கு நான் சொல்லிட்டேன், ஏன்னா இது மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போகணுமா பட்டனுக்கு. அதெல்லாம் நான் மார்க் பண்ணலை.
ஆ ஆ.
மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க தானே அப்படின்னாங்க. இல்லை, இப்போ தாங்க கற்றுக்குறோம் அப்படின்னு.
ம்.
சரி ஓகே நானே பண்ணுறேன், ஆனால் கொஞ்சம் தப்பாக வருமோன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவர் வேறு சட்டை ஆளை வச்சு அவரே பண்ணி பட்டன் அடித்து கொடுத்துட்டாரு.
ஆ.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு மனோ உனக்கு.
ஃபஸ்ட்டு தைச்சது வந்து இந்த மாதிரி தான் தைச்சிருந்தோம். இப்படி தான் நூல் நூலாக பிரிஞ்சு வந்தது.
ஆமாம், இதை நூல் வருது. ஆமாம். ஆ.
அதெல்லாம் லென்த்லாம் கரெக்டாக இருக்குல்ல, வச்ச அளவு கரெக்டாக வந்துருச்சு.
ம். லென்த்தெல்லாம் சூப்பர். ம்.
தைக்கிறது ஸ்டிச்சிங் மட்டும் அப்பயும் கரெக்டாக தான் இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு ப்ராப்பராக தான் வந்திருக்கு.
நல்லா இருக்கு மனோ, சூப்பர். ம், நல்லா தான் இருக்கு.
இது வரைக்கும் நான் தைச்ச சட்டையிலே இதுதான் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கு.
பெஸ்ட்டு. ஆ.
ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு
தெரியுது, உன் மூஞ்சியில புன்னகை மலர்றத பார்த்தா தெரியுது.
ஒரு குறை இருக்கும்.
ஆ
ஆனால் இதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த அளவுக்கு பெரிய குறையா தெரியல, போட்டுக்கலாம்.
ஆ
இது இருக்கிறது வெளியே தெரியாது யாருக்கும். இது தச்சு எனக்கு தான் தெரியும் என்னென்ன குறை இருக்குன்ட்டு.
ஆ.
அது எனக்கு தெரிஞ்சு பாக்கெட் மட்டும்தான்.
ம்.
கொஞ்சம் நோக்கி வச்சிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்.
ம், சரி, ஓகே.
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வந்து போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.
டாடா, பாய்.